ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Amu Wariயின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பிரதியில் என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணாமலை மகாதீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வருடம் கார்த்திகை தீபம் வந்துட்டு, அதாவது டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025 வந்திருக்குங்க. இந்த சிறப்பு பார்த்தீங்கன்னாக்கா, அருணாச்சல மலையில் வந்துட்டு மகாதீபம் ஏற்றப்படுறாங்க. அதாவது திருவண்ணாமலையில் வந்துட்டு அருணாச்சல மலையில் ஏற்றப்படும் மகாதீபம் ஒளியை வந்துட்டு சிவனோட ஒளியாகவே கருதுவாங்க நிறைய பேர். ஆக்சுவலி சிவனோட ஒளி தாங்க. அருள் ஜோதியாக தோன்றி நம்மளுக்கு எல்லா காட்சி கொடுக்குற தீப நாள்னு சொல்லலாம். எல்லாருமே அந்த ஜுவாலையை வந்துட்டு சிவனாக தான் பார்ப்பாங்க. இது வந்து தொன்று தொட்டு பல காலமாக செய்துட்டு வராங்க. நம்ம மூதாதையர்லேருந்து செய்துட்டு இருந்த ஒரு பூஜை தாங்க. அதே போல் இந்த பூஜைக்கு நிறைய பேர் எல்லா ஊர்லேருந்து வருவாங்க இந்த பூஜையை பார்க்கறதுக்காக, தீபத்தை பார்க்கறதுக்காக. இந்த நம்ம பார்க்குறது நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் பார்த்தா நம்மளோட அகந்தை நீங்கும்னு சொல்லுவாங்க, மனதில் ஞானம் பிறக்கும், ஒளி பிறக்கும்னு சொல்லுவாங்க என்று சாஸ்திரத்தை சொல்லுவாங்க. அதே போல் நிறைய பேர் கிரக தோஷங்கள்லாம் கூட நீங்கும்னு சொல்லுவாங்க. தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ராகு கேது அப்புறம் நவகிரக தோஷங்கள், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளும் குறையும்னு சொல்லுவாங்கங்க. அதே போல் குருவின் அருள் கூட கிடைக்குங்க. நம்ம குரு கூட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் அங்கே நிறைய சித்தர் அருளும் இந்த நாளில் நம்ம போனால் நல்லதுன்னு சொல்லுவாங்க, கிடைக்கும். குரு பக்தி, வைராக்கியம், ஞானம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப புண்ணியமான நாளுங்க இந்த நாள். அதாவது நம்ம காலையிலேருந்து நம்ம விரதம் இருந்து பூஜை செய்தால் ரொம்ப நல்லது. யாரெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகிறாங்களோ, கிரிவலம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே நம்ம தீபத்தை பார்த்தாலும் பார்க்கலாம். யாரெல்லாம் போக முடியல நம்ம வீட்டிலே இருந்து கூட நம்ம இந்த பூஜை செய்யலாம். காலையில் எழுந்து நல்லா ஸ்நானம் செய்து விரதம் இருக்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க மாத்திரை சாப்பிடணும், விரதம் இருக்கக்கூட தேவையில்லைங்க. அவன் என்ன சாப்பிடணும் சாப்பிட்டு சதாசிவனை நினச்சிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. அதாவது நம்ம எப்போ மாலை நேரத்தில் தீபம் ஏற்று ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம யாரெல்லாம் போலியே நம்ம ஆன்லைனில் நம்மளுக்கு டிவிலேயே நம்ம டெலிகாஸ்ட் ஆகிறத பார்த்துட்டே இருந்து நம்ம அந்த சமயத்தையே நம்ம அருணாச்சலம் நினச்சி நம்ம தீபத்தை ஏற்றலாங்க. நம்ம என்னென்ன இந்த தீபத்தை ஏற்றலான்னா எண்ணெய் கொண்டு ஏற்றலாம், அதே போல் நெய் கொண்டு ஏற்றலாம். நம்மளுக்கு எது எப்படி முடியுமோ, நம்ம வழிமுறை எப்படி இருக்கோ அதே போல் நம்ம செய்து ரொம்ப நல்லது. ரொம்ப இன்றைக்கி சிவனுடைய தியானம் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. எவ்வளோ முறை நம்மளால் சொல்ல முடியுமோ சொல்லலாம். ஓம் நம சிவாயன்னு சொல்லலாம். இதை பரம முக்கியமான மந்திரம் சொல்லக்கூட சொல்லாங்க இந்த மந்திரத்தை. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹான்னு கூட சொல்லலாம். இல்லை ஓம் நம சிவாயன்னு ஜபிச்சால கூட ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி ஒரு சிலதை நம்ம தவிர்த்துக்கினா இந்த நாளில் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பொய் சொல்லாமல் இருக்கிறது, கோவப்படாமல் இருக்கிறது, யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கிறது, முக்கியமாக மன அமைதியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம தீபம் ஏற்றணும், எல்லா வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம பூஜாரில் ஏற்றணுங்க. நிலைவாசல்னு சொல்கிறீங்களா, அங்கே ஏற்றலாம். அதே போல் வந்துட்டு நம்மளுக்கு தோட்டம் இருந்தால் அங்கே கூட நம்ம விளக்கு, எங்கெல்லாம் விளக்கு வைக்கிறோமோ அவ்வளோ ரொம்ப நல்லது. எவ்வளோ விளக்கு வச்சாலும் ரொம்ப நல்லதுங்க. சில பேர் 1000 விளக்கு வைக்குவாங்க, 101 விளக்கு வைக்குவாங்க, 51 வைப்பாங்க, 11 வைக்குவாங்க, 5 வைக்குவாங்க, 2 வைக்குவாங்க. அது நம்மளுக்கு எப்படி வழிமுறை எப்படி இருக்கோ அப்படி செய்து ரொம்ப நல்லது.
அதே போல் இன்றைக்கி நம்ம அன்னதானம் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏழை எளியோருக்கு நம்ம அன்னதானம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. சிவஞானத்தை உணர்த்தும் நாள் கூட இந்த நாளை நம்ம சொல்லலாம். நம்ம அகந்தையை நீக்கும் நாள் கூட சொல்லலாம். நம்ம தீபம் ஏற்றுறதுனால நம்ம பரம்பொருளோட நம்ம சிவனுடைய சேர்ந்ததை நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். மனதார நம்ம வேண்டிக்கிட்டு தான் இந்த பூஜையெல்லாம் செய்யணும். விளக்கு பொருத்தும் வந்து கூட சரிங்க, நம்ம மனதார சிவபெருமானை வேண்டிக்கிட்டு நம்ம தீபம் ஏற்றினா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம இன்னும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னாக்கா, திருமலை இல்லது திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் வந்துட்டு சிவபெருமானின் ஒளி வடிவில் உலகிற்கு தன்னை வெளிப்படுத்திய பிரம்மாண்டமாக ஆன்மீக திருவிழான்னு சொன்னால் கூட மிகையாகாதுங்க. தீபம் வந்துட்டு இது ஒரு 10 நாள் தொடர்ந்து எரியுங்க. என்ன மாதிரி மழை வந்தாலுமே அணையாது. அதே போல் இது பாரம்பரியமாக இந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே போனாலே அந்த ஆறாவே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நல்ல ஆறா இருக்கும். எவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்தால் கூட நம்மளுக்கு சோர்வே ஆகாதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக உற்சாகமாக எல்லாருமே நமச்சிவாய நம நமச்சிவாய நம அன்ட்டு சொல்லிகிட்டே போவாங்க. அண்ணாமலையானை போற்றின்னு சொல்லிகிட்டே நடப்பாங்க. அந்த நடக்கிறது யாருக்குமே அந்த கஷ்டம் கூட தெரியாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு சந்தோஷத்தையும் மன திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னா கூட சொல்லலாங்க. அதாவது கார்த்திகை தீபம் வந்துட்டு நம்ம தமிழர் பண்பாட்டில் இது இப்போ இல்லைங்க, சைவ சமயம் எப்போ தோன்றுச்சோ அப்போத்துலேருந்தே இதை நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. சுப்பிரமணியர் அவதாரம் கார்த்திகை நட்சத்திரம் தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க புராணத்தின்படி. சிவபெருமான் நெற்றிலிருந்து எழுந்தெழுதிய 6 வடிங்கள் கார்த்திகை தீபத்தில் தான் வந்ததாக கூட சொல்லுறதா சொல்கிறாங்கங்க. இந்த தீபத்தை யாரெல்லாம் தரிசிக்கிறாங்களோ, நேராலும் சரி, இல்லை டிவியில் சரி, மொபைலில் நம்ம எங்கே பார்த்தாலுமே எல்லாருக்குமே எல்லா வகையான சௌபாகியமும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த திருவண்ணாமலைக்கு 3 சிறப்புகள் இருக்குன்னு சொல்லாங்க. அதாவது தெய்வத்தோட பேர் அண்ணாமலைன்னு சொல்லலாம். அதே போல் ஊரோட பேர் திருவண்ணாமலை. நம்ம சுற்றுற மலை கூட திருவண்ணாமலை தாங்க. நம்ம தமிழில் வந்து திருவண்ணாமலைன்னு சொல்கிறோம். அதே சமஸ்கிருதத்தில் வந்து அருணாச்சலம்னு சொல்லுவாங்க. அருணம் என்றால் நெருப்பு, அச்சலம் என்றால் மலையின் பொருளுங்க. அதாவது தீப சுரூபமாக இருக்கக்கூடிய மலை தான் திருவண்ணாமலை, இல்லை அருணாச்சல மலைன்னு அருணாச்சலம் கூட சொல்லுவாங்க. அதனால் இந்த இனிய நன்னாளில் உலக மக்கள் அனைவருமே சந்தோஷமாகவும் கௌரவமாக நிம்மதியாகவும் பேருடன் புகழுடன் சிறப்புடன் இருக்க வேண்டும் நான் அருணாச்சலனை வேண்டிக்கிறேன். நமச்சிவாய ஓம் நம சிவாயன்னு ஒரு 11 முறை சொல்லி முடிக்கிறேன் இந்த பிரதியை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சிவபெருமான அருள் பரிபூர்ணமாக இந்த உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய போற்றி, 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 ஓம் நம சிவாய போற்றி.